உலுவுடைய சுன்னத் என்ன அப்படி சொன்னா, அதாவது சுனன் உலுன்னு சொல்லுவாங்க. உலு செய்கிற பொழுது எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செய்தார்கள். இப்ப நான் ஃபர்ல பார்த்தோம். ஃபர்ல் என்பது கடமை, கண்டிப்பாக அந்த உறுப்புகள் கழுவப்பட்டிருக்கணும். ஆனா அந்த உறுப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலான ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அம்சத்தை நமக்கு நினைச்சிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் உலுவுடைய சுன்னத்துன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்களேன், உலு செய்யும் போது பேண வேண்டிய சில செயல்கள் இருக்கிறது. அவற்றை செய்வதனால் அவருக்கு என்ன செய்யும், முழு நன்மை கிடைக்கும், முழு நன்மை கிடைக்கும். அதுல சில விஷயங்களை அவர் விட்டாருன்னு சொன்னா அதனால அது குற்றம் பிடிக்கப்பட மாட்டாரு. அதுல நன்மையினுடைய இந்த லெவல் என்ன செய்யும், குறையுமே தவிர முழு நன்மை என்ன செய்ய கிடைக்காது. எப்போது ஒருத்தருக்கு வந்து முழு நன்மை கிடைக்கும்னா, இந்த உழுவுடைய சுன்னத்தை யாரு சரியான முறையில பேணுகிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த உழுவுடைய முழு நன்மை என்ன செய்யும், கிடைக்கும். அதுல ஒரு சில விஷயத்தை விட்டாலும், இப்ப நம்ம படிக்க போகின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதுல ஏதாவது ஒரு செய்தியை ஒரு விஷயத்தை விட்டால் உழு சேரா அப்படி கிடையாது, உழு சேரும், உழு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா அந்த ஃபர்லான விஷயங்கள் இருக்கணும். அந்த ஃபர்ல ஏதாவது ஒண்ணு விடுபட்டா தொழுகை என்ன செய்யப்படாது, உழு ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. திரும்ப நான் சொல்றேன், ஃபர்லான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 4 விஷயங்களை ஏதாவது ஒண்ணு விடுபட்டாலும் அந்த உது சேராது. ஆனா இப்ப படிக்க போகக்கூடிய சுன்னத்தான உதுவுடைய சுன்னத்துல படிக்க போற விஷயத்துல இதுல ஏதாவது ஒண்ணு விட்டுட்டேன்னு சொன்னா உது என்ன செய்யும், சேரும். ஆனா முழுமை நன்மை என்ன செய்யாது, கிடைக்காது. இதுதான் வித்தியாசம். உதுவுடைய ஃபர்லுக்கும் உதுவுடைய சுன்னத்துக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஃபர்ல ஏதாவது ஒண்ணு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த உழு என்ன செய்யாது, சேராது. ஆனா சுன்னத்துல ஏதாவது நீங்க ஒண்ணு விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதை செய்ய மறந்துட்டீங்கன்னு சொன்னா அதனால உது சேரான்னு அர்த்தம் கிடையாது. அந்த உதுவுடைய நன்மை என்ன செஞ்சிடும், குறைஞ்சிடும். அப்ப எப்போ ஒருவர் உதுவுடைய சுன்னத்தை பரிபூரணமாக பேணுகிறாரோ அவர்தான் அந்த உழுவுடைய முழு நன்மை என்ன செய்ய முடியும், பெற முடியும். அது என்ன, அதை பற்றி வரிசையாக நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச கத்துருக்கிறாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னா, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா உதுவ லிமன் லம் யதுக்கர் இஸ்மல்லாஹ தஆலா அலைஹி. அதாவது யார் அல்லாஹ்வின் பெயர் உதுவின் போது கூறவில்லையோ அவருக்கு உது இல்லை அப்படின்னாங்க. லம் எதுக்குர் பிஸ்மில்லா, யாரு அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ, யார் அல்லாஹ்வை அப்போ திரும்பி அதாவது நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், உதுவுக்குன்னு சில ஷுரூத் இருக்கிறது, நிபந்தனைகள் இருக்கிறது. அது வந்து உதுவுக்கு முன்னாடி கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது உதுவுடைய ஃபர்ல் ஒன்று இருக்குது. அது 4 விஷயங்கள் 6 விஷயங்கள் இருக்குது. அந்த 6 விஷயம் கண்டிப்பா என்ன செய்யப்படும், பேணப்பட வேண்டும். இந்த 6ல ஏதாவது ஒண்ணு விடுபட்டாலும் அந்த உழு என்ன செய்யாது, சேராது. அதே நேரத்தில் உதுவுடைய சுன்னத்து இருக்கிறது. சுன்னத்துக்கும் ஃபர்லுக்குள்ள வித்தியாசம், சுன்னத்துக்கும் ஃபர்லுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படி சொன்னா, இந்த புக்கை ஆல்ரெடி நான் வந்து அனுப்பிட்டேன் உங்களுக்கு, குரூப்ல ஏற்கனவே போட்டு விட்டுருக்காங்க, நீங்க டவுன்லோட் பண்ணாம இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது சுன்னத்துக்கும் ஃபர்லுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படி திரும்ப சொல்றேன், கேட்டதுக்கான சொல்றேன். சுன்னத்துக்கும் ஃபர்லுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, ஃபர்ல் சொல்லப்பட்ட 6 விஷயங்கள், அந்த 6 விஷயத்தை ஏதாவது ஒண்ணு விடுபட்டாலோ அல்லது மாத்தி செய்தாலோ அந்த உழு என்ன செய்யாது, சேராது. அதே நேரத்துல சுன்னத்து, உழுவுடைய சுன்னத்துன்னு சில அம்சங்கள் இருக்கிறது. அதை நம்ம அன்றாடம் டெய்லி நம்ம அந்த அடிப்படையில் உழு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுல ஏதாவது ஒண்ணு விடுபட்டாலோ அல்லது மாத்தி செஞ்சாலோ அந்த உழு சேரும். பட் ஆனா என்ன செய்யாது, முழுமையா நன்மை நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. அப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உதுவுடைய ஷுருத்தும் உதுவுடைய ஃபர்லுமே ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஓகேவா? இந்த ரெண்டு அவசியம், இந்த ரெண்டு வந்து முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு அடிப்படையில யார் உழு செய்யறாங்களோ அந்த உது என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதோடு சுன்னத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உது செய்கிற பொழுது நமக்கு அதை தெளிவான முறையில் எடுத்துக்கிறாங்க, விளங்கப்படுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஒருவர் உழு செய்யும் போது அந்த உதுவுடைய முழு நன்மை என்ன செய்யும், கிடைக்கும். அந்த உழுவுடைய சுன்னத்துல முதன்மையான விஷயமாக இருக்கிறது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறது. ஏன்னா எப்போதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க, எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் சரி, எப்படி நிய்யத்தை நம்ம அவசியம் சொல்றோமோ அதே போல பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப அவசியம். சிலருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிற நேரத்துல சிலர் மறந்துருவாங்க, சிலர் நினைச்சிருவாங்க மறந்துருவாங்க, சொல்ல முடியாம போயிடும் அவங்களுக்கு. அப்ப அது குற்றமாயிருமா, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்காம நான் ஒளி செஞ்சுட்டேன், எனக்கு இடையில தான் ஞாபகம் வருது, இப்ப நான் என்ன பண்றது, இது வந்து குற்றமாயிரும் கேட்டா கிடையாது. அவருக்கு எப்போ ஞாபகம் வருதோ அப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், அவர் என்ன செஞ்சுக்கலாம், அந்த பிஸ்மில்லா சொல்லி என்ன செஞ்சுக்கலாம், பிஸ்மில்லா சொல்லிக்கிறலாம், தப்பு கிடையாது, மார்க்கத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லது அவர் ஒளி செஞ்சு முடிச்சிட்டாரு, அப்புறம் தான் அவருக்கு பிஸ்மில்லாங்க ஞாபகமே வருது, ஐயோ பிஸ்மில்லா சொல்லாம ஒளி செஞ்சுட்டு திருப்பி அவர் ஒளி செய்யணுமான்னு கேட்டா கிடையாது, அவசியம் இல்லை. அவர் திருப்பி நினைச்சுக்கலாம், பிஸ்மில்லா சொல்லிக்கிறலாம், தப்பு கிடையாது. திருப்பி அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் முதல்ல செய்யணும்னு அவசியம் கிடையாது. அப்ப பிஸ்மில்லா சொல்லி ஒருவர் ஆரம்பிச்சா அதனுடைய முழு நன்மை என்ன செய்யும், கிடைக்கும். ஆனா பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டாரு, இடையிலையோ அல்லது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஞாபகம் வருதுன்னா அவர் அந்த நேரத்துல நினைச்சுக்கலாம், அதை வந்து ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனா முழுமை நன்மை கிடைக்காது, ஒளி சேரும். இது முதன்மை விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா சிவாக், அதாவது பல் துலக்கிறது. ஏன்னா பல் துலக்குங்கிற பாடத்துல ஏற்கனவே படித்திருக்கிறோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி இல்ல அமர்த்துஹும் பி சிவாக்கு மா குல்லி உதுஉ, அதே இடத்துல குல்லி சலா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லது ஒவ்வொரு உதுவுக்கும். அப்ப எப்படி சொல்றாங்க, என் சமூகத்திற்கு சிரமம் அளித்து விடுமோ, சிரமம் அளித்து விடுவேன் என்று இல்லை என்றால் ஒவ்வொரு முறை உளி செய்கிற பொழுது நான் நினைச்சிருப்பேன் என் சமூகத்தார்களுக்கு சிவாக்கு பல் துலக்கு கட்டளையிட்டு இருப்பேன் ரசூலா சொல்றாங்க. அப்போ அது என் சமூகத்திற்கு சிரமமாகி விடுங்கிற பயம் ரசூலாக்கு இருந்ததுனாலதான் அது என்ன நமக்கு கடமையாக்கல. ஆனால் பல் துலக்கு என்பது நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம ஏற்கனவே படித்திருக்கிறோம், பல் துலக்கு எப்ப அவசியம், எப்பெல்லாம் பல் துலக்கணும் அப்படிங்கிற பாக்குறோம். அதே நேரத்துல ஒளி செய்கிற பொழுது பல் துலக்குதல் அவசியம். ஒளி செய்கிற பொழுது பல் துலக்குதல் அவசியம் ஒன்றாக இருக்கிறது. அதை ஒளி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், பல் துலக்கிக்கலாம். அல்லது வாய் கொப்பளிக்கிற நேரம் இருக்கு இல்லையா, கையினுடைய மணிக்கட்டு கழுவுறோம், கழுவுனது பிறகு என்ன செய்வோம், வாயை கொப்பளிப்போம். இப்படி வாயை கொப்பளிக்கிற பொழுது என்ன செஞ்சுக்கலாம், பல் துலக்கிக்கலாம், தவறு கிடையாது. அப்போ அது உளி செய்கிற பொழுது பேண வேண்டிய ரெண்டாவது அம்சம் பல் துலக்குவது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக பல் துலக்க வேண்டும் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது கைகளை கைகளை இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுகிறது. இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுகிறது. ஃபர்ல நம்ம கவனிச்சிருக்கிறோம். ஃபர்ல் என்பது கையினுடைய முட்டுக்கை வரை கைகளை கழுவுறதுன்னு சொல்லி படிச்சிருக்கோம் நம்ம. ஆனால் இங்க சுன்னத்துன்னு வரும் பொழுது முதல்ல ரசூல் நினைச்சுக்கிறாங்க, தங்களுடைய கைகளுடைய மணிக்கட்டு வரை நினைச்சிருக்கிறாங்க, கழுவி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டுச்சு. கொண்டு வரப்படுகிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உழு செய்ய ஆரம்பித்தார்கள். முதலில் தன்னுடைய முன்னங்கைகளை கழுவினார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ முதல் விஷயம் வந்து முன் கையை கழுவுறது, அதாவது மணிக்கட்டு வரை கழுகிறது. அதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் இன்ஷால்லா ஆர்டர் படி நினைச்சு உங்களுக்கு நான் சொல்லுவேன். இன்ஷால்லா உது எப்படி ஆர்டர் படி செய்யணுங்கிறத சொல்லுவேன். முதல்ல சுன்னத்து என்னென்ன விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு அது ஆர்டர் என்னங்கிற தர்த்தீப் என்னங்கிறத நினைச்சு பின்னாடி உங்களுக்கு இன்ஷால்லா அது வழங்கப்படுத்துவேன். அப்போ கைகளுடைய முன்னங்கையை 3 முறை கழுவது மார்க்கத்துல உழுவுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா வாய் கொப்பளிக்கிறது. அதுல இன்னொரு விஷயம் இருக்குது. வாய் கொப்பளிக்கிற நேரத்துல நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது. ஆனா இது வந்து சில நேரங்கள்ல வாய்க்கு தனியா நம்ம நினைச்ச தண்ணீர் வாயை தனியா கொப்பளிச்சு என்ன செய்யலாம், அது பண்ணலாம். நாசிக்கு அதாவது மூக்குக்கு தண்ணீர் செலுத்துவதை தனியா என்ன செய்யலாம். ஆனா சில நேரங்கள்ல வாய் கொப்பளிக்கிற பொழுதே மூக்குக்கு நம்ம என்ன செய்யலாம், நாசிக்கு தண்ணீர் என்ன செஞ்சுக்கலாம், செலுத்திக்கிறலாம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லும் பொழுது நோன்பாளிகளாக இல்லாத போது நீங்கள் அதிகமாக நாசிக்கு நீங்க என்ன செய்யுங்க, தண்ணீர் செலுத்துவதை வாய் கொப்பளிப்பு அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னா. நோன்பாளிகளாக இல்லாத போது நீங்கள் அதிகமான வாய் கொப்பளிக்கிறதும் அதே நேரத்துல மூக்குக்கு நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதும் அதிகமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. ஏன்னா நோம்பாளிகளாக இருந்தா அப்படின்னு சொன்னா சில நேரங்கள்ல அது வயிற்றுக்குள்ள போகக்கூடிய ஒரு நிலை என்ன செஞ்சிடும், ஏற்படுத்திடும். அது அல்லாத நேரங்கள்ல நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக வாய் கொப்பளிக்கிறோம். வாய் கொப்பளித்தல அந்த பல் துலக்குங்கிற பாடத்துல வந்து ஒரு சில விஷயம் உங்களுக்கு நான் விடுபட்டு நினைக்கிறேன். ஆனா புக்ஸ்ல சில விஷயங்கள் இருக்கும். வாய் கொப்பளித்தல் என்பது அது வந்து ஒரு வகையான புத்துணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது பொதுவா நார்மலாவே நம்ம நினைச்சிருவோம், தண்ணீர் எடுத்து நம்ம வாய் கொப்பளிக்கிறோம்னு சொன்னா அது வாயினுடைய துர்நாற்றத்தை களைவதோடு மட்டுமல்லாம பேசுவதற்கும் நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். நீங்க வாய் கொப்பளிக்காம பேசுனீங்கன்னு சொன்னா இன்னும் அதுல ஒரு விஷயம் இருக்குது, பக்கத்துல நிக்க முடியாது, அப்படிப்பட்ட இதெல்லாம் இருக்குது. அதனாலதான் நீங்கள் உழு செய்யும் பொழுது அதிகமாக்கி கொள்ளுங்கன்னாங்க. வாய் கொப்பளிக்கிறது அதிகமாக்கி கொள்ளுங்க, நாசிக்கு தண்ணீர் செலுத்த நிச்சயம் அதிகமாக்கி கொள்ளுவாங்க, அதிகமாக்கி கொள்ளுங்க. அப்ப இது உதுவுடைய சுன்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம்ங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அடுத்து வந்து நல்லா தேய்த்து கழுவுறது. கழுவ வேண்டிய உறுப்புகள் நல்லா தேய்த்து என்ன செய்யணும், கழுவணும். அதை ரசூல் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் தாடி இருக்குன்னா தாடி என்ன செய்வாங்க, நல்லா கோதி கழுவுவாங்க. அதே மாதிரி கைகளுடைய இடுக்குகள், கையினுடைய விரல்களுக்கு மத்தியிலுடைய இடுக்குகள் என்ன செய்வாங்க, அதனால தேய்ச்சி கழுகுறது. நம்ம கைகளுடைய தாடைகளுக்கு கீழே என்ன செய்வாங்க, நல்லா என்ன செய்வாங்க, நல்லா தேய்த்து கழுவுவது வந்து சுண்ணா. உளி செய்யும்போது சும்மா அப்படி அறக்க பறக்க செய்யாம நல்லா தேய்ச்சி கழுகுறது வந்து சுண்ணாவாக இருக்கிறது. உளி செய்கிற பொழுது நல்லா தேய்ச்சி என்ன செய்யணும், கழுகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உளு செய்தால் தனது இரண்டு கால்களில் விரல்களை தனது என்ன செய்வாங்க, சுண்டு விரல்களால் தேய்த்து என்ன செய்வாங்க, கழுவுவாங்க. அப்போ கையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சுக்கிறாங்க, தேய்த்து கழுவி இருக்கிறாங்க. கால்கள் நினைச்சிருக்கிறாங்க, தேய்த்து நினைச்சிருக்கிறாங்க, கழுவி இருக்கிறாங்க. அதே மாதிரி தாடி, ஆண்களுக்கு தாடி, பெண்களுக்கு பிரச்சனைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ தேய்த்து கழுவது சுண்ணாவில் உள்ள ஒரு விஷயம். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, கை கால்களை கழுவும் பொழுது வலதை முற்படுத்த வேண்டும். முதலில் வலது பக்கத்துல மனுஷன் ஆரம்பிக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, எந்த ஒரு செயலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்தால் வலது பக்கத்துல என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பான். அது சுன்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிதான். அப்படி வரக்கூடிய ஹதீஸ் தான் அந்த புகாரில 168 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செருப்பு அணிவதிலும் அதே நேரத்துல தலைமுடியை சீவுவதிலும் சுத்தம் செய்வதிலும் தங்களின் எல்லா விஷயங்களையும் வலதுபுறத்தை கொண்டு ஆரம்பிப்பதை விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜிபுஹு தைமுனுன் ஃபி. இந்த ஹதீஸ் வந்து நசாயில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நான் சொல்ற ஹதீஸ் வந்து புகாரில 168 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா?
கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜபு தயம்முனுன் ஃபி தனஉலிஹி வ தர்ஜுலிஹி வ துஹூரிஹி ஃபி ஷஅனிஹி குல்லிஹி. அதாவது இது வந்து சஹீஹுல் புகாரில 168 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செருப்பு அணிவதிலும் தலைமுடியை சீவுவதிலும் சுத்தம் செய்வதிலும் தங்களின் எல்லா விஷயங்களையும் வலதுபுறத்தை கொண்டு ஆரம்பிப்பதை விரும்பக்கூடியதாக இருந்திருக்கிறாங்க. இங்க சொல்லப்பட்ட ஹதீஸ் என்ன? ஐஷா அறிவிக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலது பக்கத்தை விரும்புகின்றவராக இருந்திருக்கிறாங்க. தனது வலது கையால் வாங்குவார்கள், தனது வலது கையால் கொடுப்பார்கள், தனது எல்லா காரியங்களும் வலது பக்கத்திலிருந்து என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பது ரசூலா விரும்பி இருக்கிறாங்க. அப்ப இது ஒரு சுன்னா. பொதுவாக இது நாம் இந்த இடத்துல படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம். என்ன அப்படி சொன்னா, நம்ம சில நேரங்கள்ல நம்மகிட்ட உணவு பழக்க வழக்கங்கள்ல வந்து என்ன செய்றோம், மாற்றங்கள் நம்மகிட்ட இருக்குது. சாப்பிடுகிற பொழுது இடது கையால சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் நம்மகிட்ட இருக்குது. அது இயற்கையாகவே நமக்குள்ள வரக்கூடிய விஷயம். சின்ன பிள்ளைங்கிட்ட நீங்கெல்லாம் பெண்கள் வீட்டினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கீங்க. நீங்கெல்லாம் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும் பொழுது இந்த அடிப்படையில வளர்க்கணும். ஏன்னா இந்த ஹதீஸ் வந்து ரொம்ப வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். நம்ம பிள்ளைகளுக்கு எந்த ஒரு விஷயம் வலது கையால, நம்ம சொல்றோம் வலது கையால சாப்பிடுங்க. ஏன்னா ரசூலா சொன்னாங்க, இன்னகுலு யஅகுலு பிஷிமால், ஷைத்தான் என்ன செய்வான், இடது கையால சாப்பிடக்கூடியவன். ஷைத்தானவன் இடது கையால சாப்பிடக்கூடியவன். அதனால நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாமும் எதாக இருந்தாலும் வலது கையை கொண்டு நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். அது நல்லது வாங்குறதாக இருக்கட்டும், கொடுக்கறதாக இருக்கட்டும், சாப்பிடுறதாக இருக்கட்டும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா செருப்பு அணிவதில் கூட வலது புறத்துல என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். அதையும் பாருங்களேன், மார்க் எவ்வளவு அக்குரோட்டா நம்ம சொல்லிக் கொடுக்குது பாருங்க. எந்த கலாச்சாரத்திலும் சரி, எந்த கோட்பாட்டிலும் சரி, இப்படி தெளிவான முறையில சொல்லி தந்திருக்காரு. செருப்பு அணிவதை கூட மார்க்கமாக நமக்கு சொல்லி தருது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நம்ம இருக்கிறோம் பாருங்க. சும்மா வெறுமனையாக படித்துட்டு போறதுனால மட்டும் எந்த மாற்றத்தையும் நினைச்சு இப்படி காண முடியாது. நாம் வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு உன்னதமான ஒரு உண்மையான ஒரு மார்க்கத்துல, உயர்வான ஒரு மார்க்கத்துல இருக்கிறோம்னு சொல்லிக்கொள்ளதா மட்டும் சிறப்பு கிடையாது. அது நமக்குள்ள கொண்டு வரணும். எவ்வளவு விஷயம் பாருங்களேன், நம்ம வரிசையா படிச்சு கொண்டு வர்றோம். மனுஷனுடைய விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்தையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு அப்படியே அழகா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. காலையில எழுகிற நீ எப்படி இருக்கணும், அதே நேரத்துல செருப்பு பாருங்களேன், அதெல்லாம் யாரா கவனிப்பாங்களா? போற அவசரத்துல செருப்புலாம் கவனிச்சுட்டா போடுவான். ஆனா அதை கூட பாருங்க, ரசூல் எவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. செருப்பு அணிஞ்சா கூட நினைச்சீங்க வலது நினைச்சீங்க, வலது காலம் அணிங்க அப்படிங்கிறாங்க. கலட்டும் போது நினைச்சீங்க இடது கை நினைச்சீங்க கலட்டுங்கிறான். ஆடை, ஒரு புத்தாடை அணிகிறோம் அல்லது பொதுவான ஒரு ஆடை அணிகிறோம்னு சொன்னா வலது பக்கத்தை நீங்க நினைச்சீங்க ஆரம்பிங்க. எப்படி பாருங்களேன், எவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுது பாருங்க. அதுல பாருங்க, நான் ஒரு ஹதீஸ் நான் வாசிச்சேன். தலைமுடி சீவக்கூடிய விஷயத்துல பாருங்க, அந்த நேரத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைமுடிங்கிறது பெரிய சவால். அது கண்ணாடிக்கு முன்னாடி உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நேரம் எடுப்பீன்னு யாருக்கும் தெரியும், அப்படித்தானே? சில பெண்கள்லாம் பார்த்தா மணிக்கணக்கு என்ன செய்வாங்க, தலையை முடியில உட்காந்துருவாங்க. கண்ணாடி பார்த்துட்டு எதுக்கு அப்படி இப்படி சீவி சிங்காரிச்சு அப்படி வரக்குள்ள பெரிய பாடாயிரும். அப்போ அந்த நேரத்துல நம்ம எதை கவனிப்போம்? முடிய அழகா வாரி என்ன செய்வோம், அதை கெட்டுறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ண தருவ. அந்த இடத்து கூட ரசூலா சொல்றான் பாருங்க, வலது கையை என்ன செய்யுங்க, முற்படுத்துங்க. அங்க கூட நீங்க என்ன செய்யுங்க, வலது கையை கொண்டு பயன்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எங்கெல்லாம் ரசூல் எப்படிலாம் கேட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அப்ப நாம இதெல்லாம் அந்த சொல்லப்பட்ட விஷயங்கள் அடிப்படையில் என்ன செய்யணும், வலது கையை முற்படுத்த வேண்டும். அதில் குறிப்பாக உழு செய்கிற பொழுது வலது கையில தான் நம்ம என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். வலது கையில என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னு சொன்னா இடது கையை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருப்பாங்க. சிலருடைய ஹேபிட் வந்து இடது கை பயன்படுத்துவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன சட்டம்? ஏன்னா அவங்க பழக்க தோசை நினைச்சிருவாங்க, இடது கை கொண்டு உழுச்சி ஆரம்பிச்சிருவாங்க. இது குற்றமாகுமான்னு கேட்டா கிடையாது, இது வந்து குற்றம் கிடையாது. ஓகேவா? அது அவங்களுக்கு அந்த இடது கை பயன்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தாங்கன்னு சொன்னா அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே நேரத்துல மறதி, சில பேர் என்ன செய்வாங்கன்னா மறதியில இடது கையில நினைச்சிருவாங்க, கொடுத்துருவாங்க, வாங்கிருவாங்க. இடத்துல இடது கையால உழுச்சி ஆரம்பிப்பாங்க. இதனால குற்றமா அப்படின்னு கேட்டா கிடையாது. மார்க்கத்துல எந்த இதுவும் கிடையாது. அவங்க என்ன செஞ்சுக்கலாம், உழு செய்து கொள்ள அந்த உழு என்ன செய்யும், சேரும். அப்ப மறதினாலோ அல்லது இடது கை பயன்படுத்தக்கூடிய மக்கள் அதனால உழு என்ன செய்யாது, முறியாது, அந்த உழு ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சிருக்கிறாங்க, வலது கையை தான் எல்லா இடத்துக்கும் நினைச்சு முற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நாம் உழு செய்யும் போது வலது கையை நம்ம என்ன செய்யணும், வலது முற்படுத்தணும். ஓகேவா? கைகளை கழுவுறனாலும் என்ன செய்யணும், வலது கை தான் முதல்ல கழுவணும். கால்களை கழுவுவதாக இருந்தாலும் என்ன செய்யணும், வலது காலை தான் முதல்ல என்ன செய்யணும், கழுகணும். இது வந்து உதுவுடைய சுன்னத்துல ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, முகத்தையும் கைகளையும் கால்கள், இது வந்து கழுவ வேண்டிய விஷயங்கள், கழுக வேண்டிய உறுப்புகள். இது 3 முறை கழுவுவது. அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லஅ மர்ரத்தன் வ மர்ரத்தன் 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 வ மர்ரத்தைனி மர்ரத்தைனி வ சலாசன் வ சலாசன் கால நஅம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 3 முறை, ஒரு முறை ஒரு முறை, 2 முறை 2 முறை, 3 முறை 3 முறை நினைச்சிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கழுவி இருக்கிறாங்க. அப்போ கை கால் முகம் நல்லா விளக்கிக்கோங்க. முகம் கைகள் கால், இதான் வரிசை, வரிசை பிறகு வருது. முகம் கை கால். இந்த முகம் கை கால் கழுவுற நேரத்துல அதை 3 முறை கழுவுவது நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 3 முறை என்பது அதிகப்படியான எண்ணிக்கை அது. ஆனால் 2 முறையும் கழுவி கொள்ளலாம், ஒரு முறையும் கழுவி கொள்ளலாம். ஆனா அதுல என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு முறை கழுவுற பொழுது முழுமையாக என்ன செய்யப்பட்டிருக்கணும், அந்த இடம் தண்ணி பட வேண்டிய இடமெல்லாம் உறுப்புகள்ல தண்ணி பட்டிருக்கணும். அப்படி உங்களால ஒரு முறையிலேயே கழுவ முடியும்னு நினைச்சா என்ன செஞ்சுக்கலாம், நீங்க ஒரு முறையை ஒளி செஞ்சுக்கலாம். சில நேரங்கள்ல வந்து ஜமாத்து முடியிற கண்டிஷன் இருக்கும். அப்போ 3 முறை கழுவுனா டைம் எடுக்கும்னு சொல்லி ஒரு முறை இல்லை 2 முறை என்ன செய்யலாம், கழுவிக்கலாம். அதே நேரத்துல தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் இல்லாத பட்சம், தண்ணீர் ரொம்ப கம்மியா இருக்கு, என்ன பண்ணுது அப்படி சொன்னா அந்த நேரத்தை நினைச்சுக்கலாம். அந்த ஒரு முறை கழுவும் பொழுது என்ன செஞ்சுக்கணும், அந்த தண்ணீர் பட வேண்டிய உறுப்புகள்லாம் பட்டிருக்கணும். கைகளை கழுவுறீங்களா, முகத்தை கழுவுறீங்களா, காலை கழுவுறீங்கன்னா அது கழுவ வேண்டிய உறுப்புகள் அனைத்து தண்ணீர் என்ன செஞ்சிருக்கணும், பட்டிருக்கணும். அப்படி செஞ்சா அந்த உது என்ன செய்ய ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ 3 முறை என்பது அதிகபட்சம். ஆனால் குறைந்த அளவுக்கு நம்ம நீங்களாம் இப்போ வந்து இஸ்லாத்துல நீண்ட ஆண்டு காலம் பயணிக்கிறதுனால உங்களுக்கு உது வந்து ஒரு முறை செய்யும் பொழுது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த ஒரு முறை செய்யும் பொழுது தண்ணீரை எப்படி நம்ம பயன்படுத்தினா அந்த பட வேண்டிய இடத்துல எல்லாம் தண்ணீர் படுமோ அந்த அடிப்படையில நீங்க தண்ணீர் பயன்படுத்தினீங்கன்னா தண்ணீர் சிக்கனம் பிளஸ் அந்த ரசூல் சொன்ன மாதிரி என்ன செய்யலாம், அதை சுருக்கி கொள்ளலாம். ஓகேவா? அதிகபட்சம் 3 தான், அதுக்கு மேல போகக்கூடாது. 3 முறை தான் கழுவணும். கழுவ வேண்டிய உறுப்புகள் 3 முறை தான். ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்குது, மசகு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனா அது சமூகத்து நம்ம மக்கள்கிட்ட மத்தியில பாத்தீங்கன்னா இந்த மசகு செய்யறத கூட பாருங்களேன், 3 முறை நம்ம மக்கள் சிலவர் செய்வாங்க. மசகு செய்யறாங்களா, தலை மசகு செய்யறாங்க இல்லையா, அந்த தலையை வந்து மசகு செய்யும் பொழுது என்ன செய்வாங்கன்னா நம்ம மக்கள் அதை கூட 3 முறை என்ன செய்வாங்க. ஆனா அது வந்து உண்மையிலேயே மார்க்கத்துல சொல்லப்படலை. அதுன்னு சொல்ல போனா முன்னெற்றி மட்டும் தொட்டுட்டு போவாங்க சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, முன்னெற்றி மட்டும் என்ன செய்வாங்க, அப்படி லேசா அப்படி தொட்டு போவாங்க. மசகு செய்யக்கூடிய முறை, மசகு செய்யக்கூடிய முறை வந்து அது கரெக்டா ரசூல் இருக்காங்க இல்லையா, நம்முடைய கட்டை விரல், 2 கட்டை விரலும் காதுக்கு நேரம் வச்சுக்கிட்டு 2 ஆட்காட்டி விரல், 2 கையினுடைய ஆட்காட்டி விரலும் முன்னெற்றியில வைத்து என்ன செய்யணும், எந்த இடத்துல முன்னெற்றியில ஆரம்பித்து பிடரி வரைக்கும் போய் அதே மாதிரி என்ன செய்யணும், முன்பக்கம் வந்து என்ன செய்யணும் முடித்து தன்னுடைய ஆட்காட்டி விரலை கொண்டு காதுகளுடைய இடுக்குகள்ல இருக்கக்கூடிய அழுக்குகளையும் தன்னுடைய கட்டை விரலை கொண்டு காதுக்கு வெளியே இருக்கக்கூடிய அழுக்குகளை என்ன செய்யணும், கழுவி எடுக்கணும். இது ஒரு முறை செஞ்சா மட்டும் போதுமானது. இது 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 கழுவக்கூடாது, இது மசகு செய்யணும், அவ்வளவுதான். ஓகேவா? தலையில் படிந்திருக்கக்கூடிய காதில் பட்டிருக்கக்கூடிய அழுக்குகளை எடுக்கிறது தான் இது, கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இதையே சிலர் என்ன செய்வாங்க, நம்ம ஆட்கள் 3 முறை மசகு செய்வாங்க, காதை 3 முறை கழுவாங்க, அதே மாதிரி தோல் புஜித்தை என்ன செய்வாங்க, 3 முறை கழுவாங்க. இதெல்லாம் மார்க்கத்தை சொல்லப்படலை. மசகு என்பது ஒரு முறை தான், மசகு என்பது ஒரு முறைதான். அதே மாதிரி கழுவ வேண்டிய உறுப்புகள் முகம், கை, கால், இதை 3 முறை என்ன செய்யணும், கழுவணும். அதிகபட்சம் 3, ஆனால் குறைந்தபட்சம் 2, 1 என்ன செஞ்சுக்கலாம் நீங்க அதை அந்த அடிப்படையில் என்ன செய்யணும். ஆனா அதே நேரத்துல 3க்கு அதிகம் போயிடக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க இல்லையா, அளவு கூடிக்கொள்ளலாம். கழுவண்டிய உறுப்புகளுடைய அளவு கூடிக்கொள்ளலாம். நம்ம கழுவுறோம், இப்ப கையினுடைய மணிக்கட்டு கழுவுறோம்னு வச்சுக்கோங்களேன், மணிக்கட்டு மேலே கழுவிக்கலாம், தப்பு கிடையாது. மணிக்கட்டுக்கு மேல நினைச்சனா கழுவிக்கலாம். அல்லது முட்டு வரை கழுவுறோம், கையினுடைய முட்டு வரை கழுவுறோம்னா முட்டுக்கு மேல நினைச்சலாம் கழுவிக்கலாம். அதாவது அந்த கையினுடைய ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் கூட கழுவி கொள்ளலாம். ஏன்னா ரசூலா சொன்னாங்க, நாளை மறுமை நாள்ல சில மக்கள் நான் அடையாளம் கண்டுகொள்வேன், எதை கொண்டு? அவர்கள் செய்கின்ற உதுவை கொண்டு நான் கண்டுகொள்வேன். அப்போ உதுவை யார் கரெக்டான முறையில அதிகப்படி செய்யறாங்களோ, அதிகப்படின்னு எப்படி? இடத்தை அதிகப்படுத்துறது, எண்ணிக்கை அல்ல. ஓகேவா? இடத்தை அதிகப்படுத்துறது. முகத்தை கழுவுறாங்கன்னா அதோட சேர்த்து என்ன செய்வாங்க, கழுத்தெல்லாம் சேர்த்து கழுவுனாங்கன்னா அந்த உறுப்புகள் நாளைக்கு மறுமையில் வரும் பொழுது பிரகாசமா வரும். அந்த உளி செய்வர் உளி நல்ல ப்ராப்பரா கரெக்டா செஞ்சவங்களுக்கான சிறப்பு அது. அதே நேரத்துல எண்ணிக்கை 3 முறை சில கழுவு வச்சிருக்காங்க, நீ நினைச்சு கூட 4 முறை போகக்கூடாது. தண்ணீர் படலைன்னு சொல்லிட்டு நினைச்ச கூடாது. தண்ணீர் படலை அப்படிங்கிறக்காண்டி கூட கொஞ்சம் கூட ஒரு மூணு தண்ணி எடுத்து நினைச்சு கூட பயன்படுத்தக்கூடாது. 3 முறை அதிகபட்சம். அந்த 3 முறைகளுக்குள் நீ என்ன செய்யணும், எங்கெல்லாம் தண்ணீர் படணுமோ அங்கெல்லாம் என்ன செய்யணும், பட்டுறணும். இது மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம் அது. அப்போ முகத்தையும் கைகளையும் கால்களையும் கழுவும் பொழுது 3 முறை கழுவ வேண்டும். ஓகே, இன்னைக்கு டைம் ஆயிருச்சு. கடைசி ஒரு விஷயம் துவா. அதாவது இந்த துவா ரொம்ப அவசியமான விஷயம். உது என்பது நம்ம படித்திருக்கிறோம். உது என்பது உடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், துவா என்பது உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயம். அதனால இந்த துவாவை உழு செய்த பிறகு இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற துவாவும் இருக்கிறது. அல்லாஹும்ம ஜஅல்னி ஃபீ தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்ததஹிரீன். அதாவது இந்த துவா இருக்கு. இந்த 2 துவாவையும் யாரு உழு செய்த பிறகு ஓதுகிறார்களோ அவர்களுடைய உது அப்பதான் என்ன செய்யப்படும், பரிபூரணமாக்கப்படும். அப்போ இந்த அடிப்படையில உதுவுடைய சுன்னத்துகளை பேணி, உதுவுடைய ஃபர்துகளை பேணி, உதுவில் சொல்லப்படக்கூடிய ஷுர்த்துகளை அழகான முறையில பேணி நம்ம உதுவை செஞ்சோம்னா அந்த உழு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அடிப்படையில் உழு செஞ்சா அந்த உழுவினுடைய முழு நன்மை நம்ம பெற முடியும். அதனால படிக்கக்கூடிய நாம நம்முடைய உழுவு இந்த அடிப்படையில தான் செய்யறோமா, இந்த அடிப்படையில் நம்முடைய உழுவை வச்சிருக்கிறோமாங்கிறத கவனத்தில் கொண்டு நாம் என்ன செய்யணும், உழுவை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள், உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னங்கிறத அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றோடு இந்த வகுப்பு நாம் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.